ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்டாசி முதல் சனிக்கிழமை வந்து வழிபாடு செய்வது எப்படி அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து புரட்டாசி மாதம் பலரும் வந்து அசைவம் சாப்பிடுவதை வந்து தவிர்த்து விட்டு விரதம் இருப்பார்கள். அதோடு மட்டுமில்லாமல் சனிக்கிழமை தோறும் வந்து ஒரு பொழுது விரதம் இருப்பார்கள். மேலும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வதும் பலரது வழக்கமாகவே இருக்கிறது. இன்னும் சிலர் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து திருப்பதியில் நடக்கக்கூடிய பிரம்மதோற்சவம் கலந்து கொண்டு அதில் வந்து திருப்பதி பெருமாளை வந்து வழிபாடு செய்யும் வழக்கமும் வைத்திருப்பார்கள். இப்படி ஆலயத்துக்கு சென்று வழிபாடுபவர்கள் வந்து இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்து வழிபடுபவர்களாக இருந்தாலும் சரி, பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வழிபாடு செய்வோம் இல்லையா? அப்படி பெருமாளின் அருள் கிடைப்பதற்கு வந்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி நாங்கள் பார்க்கலாம். சனிக்கிழமை அன்று வந்து காலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை வந்து சுத்தம் செய்து அவருக்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். சந்தனம் வைக்கும் பொழுது வந்து அதில் வந்து பச்சை கைப்புறம், கஸ்தூரி மஞ்சள் தூள் இவை இரண்டையும் வந்து கலந்து கொண்டு வையுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெருமாளுக்கு வந்து துளசி மாலை வந்து சாற்ற வேண்டும். மேலும் வந்து மஞ்சள் நிறத்திலான மலர்களால் வந்து மாலையும் சாற்றி விட வேண்டும். பெருமாளுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கலை வந்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக வந்து துளசி தீர்த்தம் வைக்க வேண்டும். விருப்பம் இருப்பவர்கள் வந்து அருகிலே இருக்கும் பெருமாள் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. வீட்டில் வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினம் வந்து பச்சரிசி மாவில் வந்து சிறிது நெய் ஊற்றி வெல்லம் வந்து சேர்த்து மாவிளக்காக வந்து தயார் செய்து கொள்ளுங்கள். ஏழு எண்ணிக்கையில் வந்து மாவிளக்கை வந்து தயார் செய்து அதில் வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்தில் வந்து சிறிதளவு பச்சை கைப்புறத்தையும் சேர்க்க வேண்டும். இப்படி வந்து ஏழு மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளை வந்து புரட்டாசி முதல் வந்து சனிக்கிழமை அன்று வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைத்த பிறகு பெருமாளுக்கு உரிய நாமங்களை வந்து விஷ்ணு சக்கர நாமங்களை வந்து கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அவரை வந்து வணங்குவதோடு சேர்ந்து மகாலட்சுமி தாயாரின் ஸ்லோகங்களையும் வந்து நாம் கூறி வழிபாடு செய்யும் பொழுது வந்து மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணு இருவரும் வந்து நம்ம வீட்டில் எழுந்தருளி அனைத்து விதமான செல்வங்களையும் வந்து வாரி வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த மாவிளக்கு தானாக வந்து குளிர வேண்டும். மறுநாள் இந்த மாவிளக்கை வந்து எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் வந்து பிரசாதமாக கொடுக்கலாம் அல்லது வந்து பசுமாட்டிற்கு வந்து தானமாக கொடுத்து விடலாம். மகாவிஷ்ணுவின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். அதாவது இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகள் உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு நானும் தயாராக இருக்கின்றேன். அதே மாதிரி இன்னொரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.